ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்பு பிட்லா. இது ரெண்டுமே நல்ல ஒரு காம்பினேஷன். அதனால் மோர் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் இதெல்லாம் வந்து போட்டு நல்லா வந்து வறுத்து வச்சுக்கணும். தயிரில் வந்து அப்படியே கலந்துட வேண்டியதான். உப்பு மஞ்சள் பொடி போட்டு ரொம்ப வந்து கொதிக்க விட வேண்டாம். இது ரொம்ப சிம்பிளானது தான். முதல்ல தயிரோ மோரோ நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க. அதில் உப்பு மஞ்சப்பொடி கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுங்க. மெயினாக உள்ளது பார்த்திங்கன்னா பெருங்காயம், கருவேப்பிலை, இதுதான் வந்து மெயினு. கடுகு போட்டு அதை கொதிக்க விடாமல் வந்து எடுக்கணும். அதுதான் வந்து மோர்க்குழம்பு வந்து சிம்பிள். அடுத்து வந்து பீன்ஸு, அதை நல்லா உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு பாதி, கடலப்பருப்பு பாதி போட்டு அதை நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகா வத்தல் இருந்தால் 4 மிளகா வத்தல் உப்பு போடணும். அதிலே உப்பு மிளகா வத்தல்லாம் போட்டுக்கோங்க. போட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கா வந்து பாருங்கள். பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்சியில் அரைச்சி வந்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வேக வச்சாச்சு. இப்போ மோர்க்குழம்பு வந்து முடிஞ்சுது. அது வந்து என்றைக்குமே பொங்கி தான் வரணும், கொதிக்கக்கூடாது. அது வந்து வந்தவுடனே இறக்கி மோர்க்குழம்பு பாருங்கள். மோர்க்குழம்பு வந்து ஆயிரும். இது ரெண்டுமே ஒரு மணி நேரத்தில் நம்ம பண்ணிட முடியும் எல்லாமே. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோர்க்குழம்பு வந்து பொங்கி வந்தவுடனே இறக்கி வச்சிடலாம். இதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸை நல்லா வேக வச்சுருக்கேங்க. மிக்சியில் வந்து இந்த டயத்தில் வந்து கடகடன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சிட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து போட்டு அரைச்சி பாருங்கள். நல்லா வந்து அரைக்கணும். அரைச்சி அதை போட்டு நல்லா எண்ணெய் வந்து நிறைய தேவையாக இருக்கும். அந்த எண்ணெயை ஊற்றி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிண்டு கிண்டு கிண்டுங்க. கிண்ட கிண்ட தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வேகும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மோர்க்குழம்புக்குள்ளே வந்து போட வெறும் கடலை மாலை உப்பு மஞ்சப்பொடி காரப்பொடி போட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. உருண்டை உருண்டையாக எண்ணெயில் வந்து கொஞ்சம் வேக விட்டு அதை வந்து மோர்க்குழம்புக்குள்ளே வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி டக்கு டக்குன்னு கையிலேருந்து எடுத்து ஊற்றினேன்னா இப்படி உருண்டை வரும். இந்த உருண்டை எல்லாமே மோர்க்குழம்புக்குள்ளே போட்டுக்கோங்க. பாருங்கள், சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மோர்க்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதை மூடி வச்சிடலாம். அடுத்து பிட்லா வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உசிலியில் வந்து பார்க்கலாம். நல்லா கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு இந்த மாதிரி வந்து கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்ட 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 உதிர் வந்துடும். கடைசி நேரத்தில் உதிர் வந்தோடனே வேக வச்ச பீன்ஸ் இதுக்குள்ளே கொட்டிடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து சாப்பிட்டு ரெண்டுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். பாருங்கள், மோர் குழம்பு பிட்லா கூட வந்து அப்பளத்தையும் நல்லா பொரித்து வச்சு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. Thank you.